ஹெல்த்தியாக மொறு மொறு நல்லா காரசாரமாக ஒரு தோசை சாப்பிட்லாமா? வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். அது ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் போல் முழு பச்சை பயிர் வந்து எடுத்திருக்கேன். அதையும் கூட சேர்த்துக்க வேண்டியதாக. சேர்த்துட்டு துவரம்பருப்பு வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். நல்லா கழுவி எடுத்துக்க வேண்டியது தான். நல்லா கழுவி எடுத்துகிட்டு நல்லா ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லாவே அரைப்படும். இந்த மாதிரி 8 மணி நேரம் நம்ம ஊற வச்சா நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஊற வச்சு அரைச்சி வைக்கிறத விட நைட்டு நல்லா ஊற வச்சுட்டு காலையில் நல்லா நம்மளுக்கு புளிச்சிருக்கும். அந்த தண்ணியோடவே எடுத்து நம்ம அரைச்சி ஒரு 2 மணி நேரம் வச்சா போதும். ஹெல்த்தியாக நம்ம தோசை சாப்பிடலாம். ரொம்ப நேரம் புளிக்க வேணாம். ஊறி இருக்குது. இப்போ நம்ம ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். நல்லா வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம மிக்சிலேயே அரைச்சாவே போதும், கிரைண்டர்லாம் போடணும் இல்லை. கொஞ்சம் போல் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 மணி நேரம் அப்படியே நீங்கள் வச்சிங்கன்னா லைட்டாக வந்து புளிச்சிருக்கும். அப்போ சாப்பிட்றது நல்லாயிருக்கும். ஓவர் புளிப்பாக இருந்தால் ஒரு சிலர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். 2 மணி நேரம் கழித்து பார்க்கும்போதே நல்லாவே தெரியும் பாருங்கள். இந்த மாதிரி வந்து நல்லா ஓரளவுக்கு புளிச்சிருக்கும். இப்போ நம்ம தோசை விட்டுக்க வேண்டியது தான். தவா நல்லா காய வச்சு கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து தொடச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டு நல்லா வெங்காயம் வச்சு தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு அப்புறம் தோசை சுட்டிங்கன்னா நல்லா வரும். ஒரு தோசை விடும்போது இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா தோசை ஒட்டாமல் நல்லா வரும். 2 கரண்டி மாவு எடுத்து நல்லா விட்டு நீங்கள் வந்து மெத்துன்னு சாப்பிட்றவங்களா இருந்தாலும் மெத்துன்னு ஊற்றினாலும் சூப்பராக இருக்கும். பன்னு மாதிரி அந்த மாதிரி டைப்லையும் செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை நான் மொறுமொறுன்னு தான் நல்லா சாப்பிடுவேன்னா மொறுமொறுப்பாகவும் சுட்டு சாப்பிட்லாம். நல்லா தோசை தேய்ச்சிட்டு சுற்றி எண்ணெய் விடுங்க. நல்லா வந்து வெந்துடும். நல்லா பார்க்கும் கலர்ஃபுல்லாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். காலையில் நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும்போது நல்லா ஹெல்த்தியான ஒரு தோசையாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வெந்திருக்கு. எடுத்து திருப்பி போடுறதா இருந்தாலும் போடலாம், இல்லைனா அப்படியே கூட வச்சு சாப்பிட்லாம். இப்போ எடுத்துக்க வேண்டியதான். எடுத்துகிட்டு இன்னொரு தோசையை விட்டு காமிக்கிறேன். சப்போஸ் வந்து நல்லா காரமாக சாப்பிட்னா நல்லா மிளகா பொடியெலாம் தூவிட்டு நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருக்கும். இந்த தோசைக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி இந்த மாதிரி இல்லை சாம்பார் இதோட எந்த வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு நல்லா வரும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான கெட்டியான சட்னியோட வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.